DEEPAM EYARKKAI T V உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன வித்தியாசமாக சால்வை போட்டு நிற்கிறாருன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் ஏற்கனவே முதலே வீடியோவில் சொன்ன மாதிரி இன்னைக்கு காலையில் கனியூர் பஞ்சாயத்தில் நம்ம இன்சினரேட்டர் பொருத்தப்பட்டு பூஜை போட்டு ஓட்டப்பட்டது. அதுக்காக அந்த தலைவர் வேலுச்சாமி அவர்கள் எனக்கு இந்த சால்வை அணிவிச்சு இந்த புத்தகத்தை நினைவு பரிசாக கிருஷ்ணமூர்த்தி எழுதினது. இது வன்முறைக்கு அப்பால் அப்படிங்கிற ஒரு புஸ்தகம். இதை நம்ம பின்னாடி படிக்கலாம். இது மன நிறைவாக இருக்குங்க. ஏன்னா வெகு நாள் என்னுடைய கனவு நம்ம வெள்ளலூர் குப்பைக்குடோனில் இருக்கிற பிரச்சனையை தீர்க்கணும். அதுக்கு இது போல் சின்ன சின்ன இன்சினரேட்டர் அங்கங்கே பொருத்தி வெற்றிகரமாக நடத்தணும், மாசை குறைக்கணும், இந்த பகுதியை சுத்தமாக வச்சுக்கணும், இந்த பூமியை சுத்தமாக வச்சுக்கணுங்கிறதுக்காக நோக்கம். அங்கே போயும் வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க அந்த விழா எப்படி நடந்ததுன்னு பார்க்கலாம். அந்த கனியூரில் தலைவர் வேலுச்சாமி அவர்கள் மிக அற்புதமான தலைவர். ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிலேருந்து அவர் கூட பயணிக்கிறேன். கூடவே வந்து நின்றுக்குவார். எலெக்ஷன் பண்ணுற போது என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுப்பார். தலைவருங்கிற ஒரு சின்ன கர்வம் கூட இல்லை. அற்புதமான மனிதர். அவருக்கு இந்த சமயத்தில் ரொம்ப நன்றியை தெரிவிக்கிறேன். இது கனியூரில் நீங்களே பார்க்கலாம். காரில் போகிற போதும் சரி, டூ வீலரில் போகிற போதும் சரி, பைபாஸில் போகிற போது அந்த டோல்கேட் அங்கே இருக்கும். அந்த டோல்கேட்டுக்கு முன்னாடியே ஒரு ஆயிரம் மீட்டருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரைட் சைடு, இங்கிருந்து அவனாசியை நோக்கி போகிற போது ரைட் சைடில் ஒரு பில்டிங் மேலே வெட் ஸ்க்ரப்பரை வச்சுருக்கோம், பக்கத்தில் இன்சினரேட்டர் வச்சுருக்கோம். வாங்க அதை நேரடியாக அந்த விழாவை உங்களுக்கு காமிக்க போகிறேன். என்னென்ன அதை சார்ந்தவர்கள் என்ன பேசுனாங்கிறதை பார்க்கலாம். முக்கியமானவங்களை மட்டும் அழைச்சி அந்த வார்டு மெம்பரு, அந்த ஆஃபீஸில் இருக்கிறவங்க, அந்த ஊரில் பெரிய பெரிய தனக்காரர், அவங்கள எல்லாம் கூப்பிட்டு இந்த விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. விழா சிறப்பாக நடந்தது, அருமையாக ஓடிட்டுருக்கு. இதைய பார்க்குற நகராட்சியைச் சேர்ந்த அலுவலர்களும் தலைவர்களும் இதுபோல் உங்கள் பகுதியிலே ஏற்படுத்தினால் குப்பைக்கு ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும் என்பதை இந்த தருணத்திலே சொல்லிக்கொண்டு வாங்க அந்த விழாவுக்கு போகலாம்.
இனிய காலை வணக்கம்.
ஓகே, மைக்கு.
நமது ஊராட்சியில் திடக்கழிவு மேலாண்மை திட்டம் மிகச்சிறந்த முறையில் செயல்பட்டு வருது. பன்னெண்டு வார்டுகள் பன்னெண்டு வார்டு இருக்குது, பதினாலு குக்கிராமங்கள் இருக்குது. அதில் தி திடக்கழிவு மேலாண்மை திட்டம் மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்று வீட்டு வீட்டுக்கு போய் தூய்மை காவலர்கள் குப்பைகளை தரம் பிரித்து வாங்குறாங்க. அதோட அது தொடர்ந்து ஒரு வருஷ காலமாக சிறப்பாக செயல்பட்டு வருது. இப்போது அந்த ம மக்கிற குப்பை தனியாக, மக்காத குப்பை தனியாக பிரிச்சிடுறோம். மக்காத மக்கிற குப்பைகளை உரமாகவும் மக்கா ம மறுசுழற்சிக்கு பயன்படுத்திக்கிறோம். மறுசுழற்சிக்கு பயன்படாத குப்பைகளை மட்டும்தான் இது வரைக்கும் நம்மளுக்கு மிகப்பெரிய சிரமமாக இருந்துட்டு இருந்துச்சு. அதை ஏதோ ஒரு பக்கம் போட்டு திறந்த வெளியில் எரிய விட்டுட்டு இருந்தோம். அதனால காற்று மாசு ஏற்படுதுன்னு சொல்லி பொதுமக்கள் மத்தியிலிருந்துமே ஒரு நம்மளுக்கு ஒரு ஆட்சேபனை வந்துட்டு இருந்துச்சு. அதை அதை ஒரு முடிவு கொண்டு வரணும்னு சொல்லி என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணுற போது பிரசாந்த் தான் இந்த ஒரு இதை சொன்னார். இந்த மாதிரி காற்று மாசுபடாமல் அந்த ம குப்பைகளை எரிக்கிறதுக்கு இந்த மாதிரி இன்சினேட்டர் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி அதை நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு வந்த பின்னாடி அதுக்கு உண்டான நிதி ஊராட்சி அளவில் ஊராட்சி நி பொது நிதி பயன்படுத்தியெல்லாம் இந்த மாதிரி இயந்திரங்கள் நிறுவறதுக்கு அரசாங்கம் அனுமதிக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கிராஃப்ட்ஸ்மேன் நிறுவனத்தை அணுகணும். இந்த மாதிரி உங்களோட சமூக கூட்டாண்மை நிதியிலேருந்து இன்சினேட்டர் ஒன்று நிறுவி கொடுக்கணும் அப்படின்னு. இதுக்கு முன்னாடியே திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தில் செயல்படுத்துறதுக்கு நம்மளுக்கு அந்த பிளாஸ்டிக் அரைக்கிற மெஷினு, அந்த புஷ்காட்டு, அந்த செட்டு அதெல்லாமே கிராஃப்ட்ஸ்மேன் நிறுவனம் மூலயமா பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு எல்எம்டபிள்யூ நிறுவனம் தூய்மைக்கு வட இந்திய தொழிலாளர்கள் இதுலேருந்து மாதம் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் அளவுக்கு ஊதியமாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க எல்எம்டபிள்யூ நிறுவனம். இப்போது இந்த இதில் அணுகினதுமே உடனடியாக சரி அதுக்கு முதல்ல சரி அடுத்த நிதியாண்டில் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அப்புறமா நம்மளோட இது சிறப்பாக செயல்பட்டுக்கிறதுமே இந்த குப்பையோட பிரச்சனைகளை மறுபடியும் எடுத்து போடணும்னு மோகனகிருஷ்ணன் ஐயா இருந்துட்டு சரி உடனடியாக அதுக்கு உண்டான என்ன ஏற்பாடோ அதுக்கு உண்டான மதிப்பீடுகளெல்லாம் வாங்கி கொடுங்க, நாங்கள் உடனடியாக இது பண்ணுறோம், அதுக்கு உண்டான தொகைகளை விடுவிக்கிறோன்னு சொல்லி சொன்னார். இந்த இந்த நிதியை பார்த்தீங்கன்னா வேறொரு பகுதி கொடுக்கறதுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டு அதை ரத்து செஞ்சு நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அவருக்கு இந்த நேரத்தில் கிராஃப்ட்மேன் நிறுவனம் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி இவங்க இது கொடுத்துருக்குறாங்கன்னா அதை நல்ல முறையில் நாம் பயன்படுத்தி ஈ ஈரக்கழிவுகள் இல்லாத குப்பைகளை, மறுசுழற்சிக்கு பயன்படாத குப்பைகளை போட்டு காற்று மாசுபடாமல் மாசுப மாசுபடாமல் நாம் அதை நல்ல முறையில் பயன்படுத்தி நிர்வாகத்துக்குமே பொதுமக்களுக்கும் ஒரு நன்மை ஏற்படுற வகையில் இதை சிறப்பாக செயல்படுத்தணும்னு இந்த நேரத்தில் நன்றி கிராஃப்ட்மேன் நிறுவனத்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இனி வ- வருங்காலத்துலேயுமே கிராஃப்ட்மேன் நிறுவனம் நம்மளோட ஊராட்சியோட வளர்ச்சி பணிகளில் உங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை. அதை வே- அடுத்தடுத்து நாங்கள் உங்களை அணுகிறோம். நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கன்னு கேட்டு இந்த நேரத்தில் வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஐயா ம் ஐயா அதை பற்றின விவரங்களை சொல்லிட்டு.
ஐயா சார், தலைமை மற்றும் நன்றியுரையாற்றிய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு நன்றி. மேலும் இது திடக்கழிவு மேலாண்மை திட்டம் அப்படிங்கிறது இந்த திட்டத்தில் மட்டும் ஒரு தன்னிறைவு பெற்ற ஒரு ஊராட்சியை மாற்றணும்னா இது நிறைய ஒரு சவால்கள் இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லா ஊராட்சியும் இதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம் குப்பை நம் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரில நம்ம ஊராட்சியில் இருக்கக்கூடிய குப்பைகளை நம்மளுடைய ஊராட்சியிலேயே அதை வந்து அழிக்கக்கூடிய வகையில் சிறப்பாக ஒரு செயல்பாடு தான் இந்த செயல்பாடு. இந்த வகையில் இந்த மாசு இல்லாத இந்த குப்பையில் இருக்க இயந்திரத்தை வந்து நம்ம நிறுவியிருக்கிறோம். அதனுடைய செயல்பாடும் அதனுடைய செயல்திறன் பற்றி இந்த இயந்திரத்தை நிறுவிய திரு சாமிநாதன் அவர்கள் தீபம் இன்சினேட்டர் அவர்களை விளக்குரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே இந்த ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நமது கனியூர் தலைவர் அவர்களுக்கும், அதுக்கு ஃபைனான்ஸ் ஃபண்ட் உதவி செய்த டிராப்ஸ்மேன் நிறுவனத்திற்கும், என்னை அறிமுகப்படுத்திய பிரசாந்த் அவர்களுக்கும், நாங்கள் இங்கே எரெக்ஷன் பண்ணுறதுக்கு மிக சப்போர்ட்டிவாக இருந்த எல்எம்டபிள்யூ அதிகாரிகளுக்கும் மற்றும் இந்த கனியூர் வாழ் மக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து ஒரு இயற்கை ஆர்வலர். எங்கள் ஏரியாவில் குறிச்சி குளம்னு ஒன்று இருக்குது. அந்த குள குறிச்சி குளத்தை முதன் முதலையாக ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதை சுத்தம் பண்ணி இன்றைக்கி தண்ணி கடவு போகுதுன்னா அதுக்கு நிறையா எங்களுடைய எஃபர்ட் தன்னார்வலோட சேர்ந்து ஒரு அறுபது அமைப்பு சேர்ந்து போட்டிருக்கோம். அப்போ அதை க்ளீன் பண்ணுற போது தான் இந்த குப்பைகள்லாம் நிறையா குளத்துல வந்து போட்டிருந்தாங்க. இதுக்கு ஏதோ ஒரு வழி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஆரம்ப காலத்திலிருந்தே எங்கள் ஊர் சுந்தராபுரம் வெள்ளலூர் குப்பை குடோனில் இருபது ஆண்டுகளாக குப்பை பிரச்சனை இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நானூறு ஏக்கரா முந்நூற்றி ஐம்பது ஏக்கரா பரப்பளவை சுற்றி இருக்கும். அந்த சுற்றி வாழ்கிற மக்களுக்கு மிகப்பெரிய தொல்லை. ஆரம்ப காலத்திலேருந்து குப்பையை ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறு டன் உற்பத்தி ஆகுது. அதை கொண்டு வந்து உள்ளே போட்டு கீழே பிளாஸ்டிக் பேப்பர் விரித்து மழை மாற அப்படியே குவிச்சு வச்சிருவாங்க. அது சில சமயம் எரிய ஆரம்பிச்சிடும், சில சமயம் தண்ணியாக உள்ளே இறங்கி அங்கே பைப்பு திருகுனா மஞ்சள் தண்ணி தான் வரும். கொசு, ஈ, பல பிரச்சனைகள், பல பேர் போராடி இருக்காங்க, நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க, ஒன்றும் பண்ண முடியல. அங்கேயே வாழ்றதுனால நானும் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறதுனால நான் இந்த இண்டஸ்ட்ரீஸ்க்கெல்லாம் வெட் ஸ்க்ரப்பர் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருப்போம். அங்கே புகை வர்றதா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அப்போ தான் எனக்கு இந்த எண்ணம், இந்த தேசத்துக்கு இந்த பூமிக்கு ஏதாவது செய்யணுங்கிற எண்ணம் வந்து இதுக்காக இந்த இன்சினரேட்டர் கருவியை நீங்கள் பார்க்கறது கடைசியாக வடிவமைச்சது. ஒரு ஆறு ஏழு டிசைன் பண்ணியிருக்கிறோம். அதில் பல வேஸ்ட் ஆகிருக்கு, பலது நல்லா வந்திருக்கு. குப்பையை எரிக்கிறது மாசு இல்லாமல் எக்கனாமிக்கா விலை குறைவா எப்படி எரிக்கிறதுங்கிற ஒரு மெத்தேட மெத்தடாலஜி கண்டுபிடிச்சதுனால தான் இது அந்த மாதிரி உபயோகப்படுறது. இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து பஞ்சாயத்துலேயுமே டவுன் பஞ்சாயத்துலேயுமே நகராட்சியிலையும் போய் நான் பேசினேன், இந்த மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்கி இருக்குங்க, எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு. பட் அப்போ இருந்த நிர்வாகமெல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுக்கல. அது ஒரு அந்த குப்பை மேலாண்மையே மிகப்பெரிய பிரச்சனை. அவங்க சொல்றது எரிக்கக்கூடாது, எரிக்கக்கூடாதுங்கிறது எனக்கு இருக்கு, கண்டிப்பா இருக்கு, எரிக்கக்கூடாது. எப்படி எரிக்கணும்? நம்ம குப்பை எடுத்துட்டு வந்து செக்ரிகேஷன் பண்ணி, மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு செக்ரிகேஷன் பண்ணி ரொம்ப முடியாத குப்பைகளை நம்ம எரிச்சு தான் ஆகணும், வேற வழியே இல்லை. இப்போ அந்த அங்க இருக்கிற டன்னு கணக்கு இருக்கிற குப்பை என்ன பண்றதுன்னு பல விதமா யோசனை பண்றாங்க. இன்னும் அதை ஒரு செக்ரிகேஷன் பண்ண முடியல. அன்னைக்கு நாடு வர்ற குப்பையை அன்னைக்கு நாடு தீர்வு கண்டோம்னா தான் இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன். இல்லைன்னா அங்க வாழ்ற மக்களுக்கும் பிரச்சனை, குப்பையும் நம்ம சரியா பண்ண முடியாது. ஒரு முறை இந்த மாதிரி ஒரு செட்டப் உருவாக்கிட்டோம்னா நம்ம அதிகமா பணத்தை அதில் செலவு பண்ண வேண்டியதில்லை. அதனால இதை நம்ம கண்டுபிடிச்சோம். அதுக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு இங்கே மோப்பிரிபாளையத்துலையும் கொடுத்தாங்க. பிரைவேட்டில் நிறையா கொடுத்துருக்குறோம். நம்ம கேஜி ஹாஸ்பிட்டலில் கொடுத்துருக்குறோம், ஆர்பிஎஸ் காலேஜில் கொடுத்துருக்குறோம், இங்கே இந்த காலேஜில் குமரன் குமரகுரு காலேஜில் கொடுத்துருக்குறோம், மைசூரில் கொடுத்துருக்குறோம், எல்எம்டபிள்யூ கொடுத்துருக்குறோம், எல்என்டி கொடுத்துருக்குறோம். ஒரிசா வரைக்கும் நம்ம ப்ராஜெக்ட் போயிட்டு மைசூரில் பெங்களூர்லலாம் ஓடிட்டுருக்கு. இதனோட மெத்தேட் எப்படின்னா, காஞ்ச குப்பையில் இருக்கிற கேலரி ஆஃப் வேல்யூவை நம்ம எடுத்துக்கணும். காஞ்ச குப்பை நீங்கள் ரோட்டில் போட்டு பற்ற வச்சீங்கன்னா அதில் க சரியாக ப பத்தாது, எரியிற போது கார்பன் நிறையா வரும். நம்ம இதில் வந்து ஒரு சேம்பரில் ஃபயர் பிரிக் ஒட்டி வெளியே போகாமல் ஆக்சிஜன் வெளியே உள் உள்ளே எடுக்கிற மாதிரி ஒரு மெத்தடில் அதில் உள்ள தீயப்பருத்தி வச்சோம்னா நல்லா எரியும். அந்த எரியறதுக்கு சப்போர்ட்டாக ஆக்சிஜன் உள்ளே கொடுக்குறோம், ஒரு ஃபேன் வச்சு அந்த ஃபேனில் அந்த ப்ளோயர் வச்சு இந்த ப்ளோயரில் ஆன் ஆன் பண்ணி காற்று ஊதுது. அப்போ ஊதுற போது நல்லா எரியற சக்தி வந்துடும். எரியற சக்தி அப்படியே அந்த வேல்யூவேஷனை கொண்டு போய் டாப்பில் நிறுத்துகிறோம். டாப்பில் எப்படி நிறுத்துறோம்னா, இந்த இடத்துல இருக்கிற டயமீட்டருக்கும் மூணு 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 அடி டயமீட்டருக்கும் மேலே போகிற போது வெறும் டூ ஹண்ட்ரட் எம்எம் மட்டும்தான் கொடுத்துருப்போம். அப்போது இதில் வர்ற ஹீட்டு போய் அங்கே ஸ்டாக்ன் ஆகும். ஸோ அங்கே ஹீட்டு வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஹீட்டு இந்த ப்ளோ இதுலேருந்து வர்ற ஸ்மோக்கு அங்கே போய் அது எரியாகும். அங்கே அங்கேயுமே அந்த வாயுக்கள், இப்போ டயாக்சன் நம்ம பிளாஸ்டிக் எல்லாம் ஏதாவது ஒன்று ரெண்டு வந்தால் அது டயாக்சனாக கிரியேட் ஆகுது. மற்றபடி கார்பனாக நம்ம வரும். ரொம்ப புகை ஈரமானது போட்டிங்கன்னா கார்பன் மோனாக்சைடாக அது மாறிடும். இது எல்லாமே அதை எரியறதுல ஓரளவு கண்டாமினேஷன் ஆகிடும். அதுலேருந்து வர்ற குப்பையை அதுலேருந்து வர்ற ஸ்மோக் ப்ளூ கேஸை எடுத்து கொண்டு போய் வெட் ஸ்க்ரப்பரில் கொடுக்குறோம். வெட் ஸ்க்ரப்பரில் ஒரு அஞ்சாறு இடத்துல வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறோம். அப்போது அந்த ஸ்மோக்கில் வர்ற கார்பன் எல்லாமே அந்த வாட்டரில் அப்படியே க்ளீன் ஆயிரும். அந்த தண்ணி வாட்டர் பாட்டம் டேங்க்கில் அப்படியே வந்துடும். அது வந்து அப்படியே பாஸ் ஆகி இங்கே இப்போ இது வந்து சிமெண்ட் தொட்டி கட்டியிருக்கிறோம். பெரிய ஒரு டேங்க், வாட்டர் டேங்க் ஆல்ரெடி இருந்தது, அதுக்கு மேலே சிமெண்ட் தொட்டி கட்டியிருக்கிறோம். அதில் வந்து உள்ளே விழுந்து ஸ்லட்ஜ் டேங்க்கு அப்படியே ஃபில்டர் ஆகி நல்ல தண்ணியை கீழே கொண்டு போயிடும். அப்படியே மறுசுழற்சியில் இது நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இதனால எரிக்கிறதுனால கார்பனும் வெளியே போகாது. அதே மாதிரி தண்ணி கண்டாமினேஷன் ஆயிருச்சுன்னா அது பிஹெச் லெவல் பேப்பர் இருக்கு, அதை வச்சு பார்த்தோம்னா அது வந்து நியூட்ரல் லெவலில் எவ்வளவு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் அது இருக்குது. இல்லை நம்ம ஆசிட்டாக கன்வெர்ட் ஆகுது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் வர்றபோது அதை வந்து பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி இருக்கும், சோலார் பெட்டு அதுக்கு பேர், அதில் கொண்டு போய் விட்டுருவோம். அப்போது அதில் வந்து எவாபரேஷன் நடந்துடும். ஸோ தண்ணி நிலத்தடிக்கு போகாது. இந்த மெத்தடில் ஹீட்டு நம்ம ஹீட்டு ஜென்ரேட்டர் பண்ணுற மாதிரிங்க அந்த ஹீட்டே போய் வெட் ஸ்க்ரப்பரில் விழுகிற போது அந்த அதில் வர்ற தண்ணியுமே எவாபரேஷன் நடக்கும். ஒரு பத்து பர்சன்ட் தண்ணி எவாபரேஷன் நடக்கும். அப்போது பொல்யூஷன் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி குப்பைகளை எரிக்க முடியும். இது வந்து எரிக்கிறதுக்கும் காசு செலவு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மெத்தேடு தான் இந்த மாதிரி ஆர்டிசனெல்லாம் வச்சு பண்ணி இது இன்னைக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஓடுது. ஸோ இந்த அளவுக்கு அதை நம்ம இங்கே வந்து எரெக்ஷன் பண்ணோம். இங்கே வந்து பார்த்தோம். தலைவர் சொன்னார் இந்த இடம் தான் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி பில்டிங் எல்லாம் இருக்குது, இது வேணாலும் உடச்சி தரேன்னு சொன்னார். இதையே உடைக்க வேண்டாம், நம்ம இதுலேயே மேலே வெட் ஸ்க்ரப்பர் வச்சுக்கலாம், அந்த தொட்டியும் உடைக்க வேண்டாம், அதுலேயே நம்ம அதை வச்சுக்கலாம் அப்படின்னு அதுக்காக டிசைன் பண்ணி இது இந்த அளவுக்கு செஞ்சுருக்கோம். அதில் நம்ம தலைவர் ரொம்ப தலைவரும் அவங்களை சார்ந்தவங்களும் எங்களுக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. இது நான் வந்து ஒரு முன்மாதிரியாக, ஏன்னா அது ரோட்டோரத்தில் இருக்கிறனால மற்றவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம காமிக்க முடியும். என்னுடைய நோக்கம், என்னுடைய லைஃபோட அச்சீவ்மெண்ட் நிறைவேறும். அதுக்காக இதைய முன்மாதிரியாக பண்ணியிருக்கு பண்ணியிருக்கிற இந்த வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் எனக்கு பேச வாய்ப்பு அளித்தமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாசு இல்லாத குப்பைகளை எரிக்கும் இயந்திரம் தொடர்பாக அதனுடைய செயல்பாடை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாரு. அதுக்கு அவருக்கு ஊராட்சி சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கலாம். அடுத்தது இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்திருக்கும் அனைவரையும் சிறப்பு செய்யும் வகையில் நமது மனிதவள மேம்பாட்டு அலுவலர் கிராஃப்ட்வேன் நிறுவனத்தின் திரு மோகன சுந்தரம் அவர்களுக்கு திரு சி ஏ நடராஜ் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குவார்கள். மோகன கிருஷ்ணங்களா? மோகன கிருஷ்ணன். சரி,
ஏறுங்க, ஏறுங்க, ஏறுங்க.
நன்றி. அடுத்ததாக இந்த மாசில்லாத குப்பைகளை எரிக்கும் இயந்திரத்தை மிக சிறப்பான முறையில் இங்கு நிறுவிய தீபம் இன்சினேட்டர் நிறுவனத்தைச் சேர்ந்த திரு சாமிநாதன் என்பவருக்கு நமது ஊராட்சியின் துணைத் தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குவார்கள்.
தம்பி ஒரு பத்தே நிமிஷம்.
நன்றி. அடுத்ததாக சங்கோதிபாளையத்தை சேர்ந்த திரு பாலு அவர்களுக்கு நமது ஊராட்சி மன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை போர்த்துவார்.
கையில் இருக்கிற மாதம் கல்வி.
நன்றி. அடுத்ததாக மனிதவள மேம்பாட்டு அலுவலரும் கிராஃப்ட்மேன் நிறுவனத்தின் நிறுவன நிறுவனர் அல்லது பொறுப்பாளருமான திரு மோகன கிருஷ்ணன் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு ஊராட்சி மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் நற்காலை வணக்கம். சிஎஸ்ஆர் நிதியிலிருந்து இந்த மாதிரி ஒரு மாசு கட்டுப்பாடு இருக்குது, சுற்றி இந்த உள்ள கிராமத்தினால இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரு பாலு பிரசிடெண்ட்டு, திரு ராசு இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அந்த ப்ரோக்ராம் பார்க்கும்போது ரொம்ப நல்லதாக தெரிஞ்சுது. இன்றைக்கி வந்து வாழ்றதுக்கு மிகப்பெரிய சவால்கள் வந்து வெப்பமயமாதலும் இந்த மாசு ரெண்டு தான் எங்கே பார்த்தாலும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ஐஎல்ஓ ப்ளஸ் வந்து WHO இந்த மாதிரி நிறைய கூட்டங்கள்லாம் போடுறாங்க. வெப்பமயமாதல் எப்படி தடுக்கிறது, மாசு வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேசுகிறாங்க. அதில் ஒரு மிகப்பெரிய சவால் வந்து இந்த குப்பைகள் எங்கே பார்த்தாலும் வீட்டு பக்கத்தில் இருக்கிற குப்பையை வச்சு எரிச்சிடுறாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஒரே ப்ரீத்திங் ரொம்ப டிஃபிகல்ட்டி இருக்குன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் ஒரே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அடக்கின ஒரு அதனோட வெளிப்பாடு தான் இந்த இன்சினேட்டர். இந்த இன்சினேட்டரில் வந்துட்டு நீங்கள் போடுற குப்பையில் வந்துட்டு புகை வரும், ஆனால் அதில் இருக்கிற மாசுகள்லாம் வந்துட்டு பேக் ஃபில்டர் ப்ளஸ் வந்து அந்த இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால வந்து அதெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு குறைவான ஒரு மாசு தான் வெளியில் விடும். இதே இல்லாமல் இருக்கிறதுக்கான வழிகள் நிறையா இருக்குது. இங்கே இருக்கிறவங்க எல்லோரும் நினச்சா அது கண்டிப்பாக பண்ண முடியும். பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஒரு சத்தியம் எடுத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்துட்டு நீங்கள் வந்து தடுத்துடலாம். மஞ்சள் பை எடுத்து போகிறதுக்கு வெக்கப்படக்கூடாதுங்க. நான் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ஊருக்கு போயிருந்தேன். அப்போ வந்துட்டு எடுத்துகிட்டு போக பழமெல்லாம் வாங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு என் காரில் வந்து ஒரு பேக் நிறையா துணி பை வச்சுருக்கேன். வெளியில் போகும்போது கிடைக்கிறதெல்லாம் வாங்கி அதை பேக் வச்சுக்குவேன். அவங்க கொடுக்குற பிளாஸ்டிக் வாங்கவே மாட்டேன். அதில் தான் போட்டுட்டு எடுத்துகிட்டு போவேன். அது நிறையா இருக்கும். கல்யாணத்துக்கு போன திருமண வாழ்த்து கொடுத்துருப்பாங்க, ஏதாவது இது துணி கடையில் கொடுத்த பை எதுவாக இருக்கும், அதெல்லாம் வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு சங்கோஜமே படக்கூடாது. அது இருந்தோம்னா தான் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியும். இது எல்லோரும் சேர்ந்தால் கண்டிப்பாக முடியும். ஒருத்தர் நாள் பண்ணால் அதில் வந்துட்டு கடலில் கரைச்ச பெருங்காயம் மாதிரி அது எங்கேயுமே தெரியாமல் போயிடும். எல்லோரும் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம வெளியில் வரலாம். இது ஒன்று. அப்புறம் வந்துட்டு பிரசிடென்ட் ஏற்கனவே கேட்டிருந்தார், எங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக எப்பவுமே இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் நல்லதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது எங்களுக்கு திருப்திகரமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் ஃபண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு தயங்க மாட்டோங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிட்டு, இன்னும் நீங்கள் இன்னும் சப்போர்ட் வந்து எந்த குறையும் இருக்காது. நீங்கள் சிறப்பான முறையில் வந்து இந்த இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா அது கண்டிப்பாக இருக்கும். கிராஃப்ட்மேன் பொறுத்த வரைக்கும் பயனாளிகளுக்கு போய் சேரணும், ரீச் கடைசி ஆளுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது எங்களோட மோட்டிவ். ஸோ பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம், சின்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அதில் வந்துட்டு எந்த வித சந்தேகம் கிடையாது. எந்த ப்ராஜெக்ட் நல்லதாக இருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் ஒரு வருஷம், இந்த வருஷம் சப்போஸ் எங்கிட்ட ஃபண்ட்ஸ் எல்லாத்துக்கும் அலோகேட் பண்ணுறோமோ அடுத்த வருஷத்துக்கு நம்ம கண்டிப்பாக பண்ணிக்கலாம். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது பாலு அவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நிறைய ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. எங்களுக்கும் இந்த மாதிரி நல்ல காரியம் செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியோட எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்றிய திரு மோகனசுந்தரம் அவர்களுக்கு ஊராட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊராட்சி பொறுத்தவரை சொல்லப்போனால் ஊராட்சியுடைய பணிகள் அதிகமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு வரையறைக்குள்ளேயே அடங்கிடும். அந்த வரையறையை மீறி போகும்போது அதுக்கு உண்டான தணிக்கை மற்றும் அது தொடர்பான பிரச்சனைகள் நிறைய வரும். அதிலிருந்து ஒரு ஊராட்சி காப்பாற்றணும்னு சொன்னா கண்டிப்பா அதுலேருந்து ஒரு சிஎஸ்ஆர் ஃபண்ட் நிறுவனமோ அல்லது ஒரு தன்னார்வ அமைப்போ அல்லது அதை சேர்ந்த ஒரு இளைஞருடைய அமைப்போ இந்த மாதிரி ஒரு ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் ஒரு ஊராட்சியை வந்து சிறப்பான முறையில செயல்படுத்த முடியும். அந்த குறிப்பா சொல்ல போனா இந்த திடக்கழிவு மேலாண்மை பொறுத்தளவு முதல் முதல் ஒரு எம்சிசி அப்படிங்கிறது வந்து நாங்க அரசாங்கம் மூலியமா தான் ஏற்பாடு பண்ணோம். ஆனா அந்த ஒரு சமயத்துல வந்து போதுமான இடவசதி இல்லை, அதை இருக்கக்கூடிய புறம்போக்கு வந்து அரசு எதிர்பார்க்கக்கூடிய இடத்துல புறம்போக்கு இல்லை அப்படிங்கறதுக்காக அந்த எம்சிசி அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டை வந்து நம்மளுடைய கனியூருக்கு இல்லை. அப்போ அந்த ஒரு சூழ்நிலையில வந்து இந்த குப்பையில என்ன பண்றதுன்னே தெரியாத ஒரு சூழ்நிலையில தான் இந்த கிராஃப்ட்மேன் நிறுவனம் அதே அரசாங்கம் செய்யக்கூடிய அதே குப்பைகளை வந்து அந்த பிளாஸ்டிக் அரைக்கும் இயந்திரத்தை அவங்க கொடுத்து அதோடைய செட்டுக்குன்னு வந்து ஒரு உதவி பண்ணுனனாலதான் இன்னைக்கு நம்மளை வந்து எம்சிசிக்கு இடம் இல்லைன்னு சொன்ன அதே ஒரு மாவட்டத்துல இன்னைக்கு திடக்கழிவு மேலாண்மை திட்டத்துல முதல் ஒரு ஊராட்சியாக நம்மளுடைய கனியூர் செயல்பாடு இருக்குது அப்படின்னா அதுக்கு அந்த கிராஃப்ட்மேனுடைய அந்த உதவி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே நேரத்துல வந்து இந்த பிளாஸ்டிக்கை வந்து நம்ம அரைச்சி அந்த ரோடு போற இதுக்கும் கூடி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபா அளவுக்கு நம்ம வந்து அதைய விற்பனை பண்ணியிருக்கிறோம். அதையும் வந்து கூடுதல் கூடுதல் ஆட்சியர் கூடி வந்து பார்த்துட்டு ரொம்ப பெருமையா இருக்குது, உங்களுக்கு தேவையான சப்போர்ட்டை நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில வந்து நம்மளுடைய இந்த கனியூர் ஊராட்சிக்கு சிறப்பு சேர்த்து அந்த செயல்பாடு வந்து இந்த கிராஃப்ட்மேன் நிறுவனத்துக்கு வந்து சேரும். அந்த வகையில அந்த நிறுவனத்துக்கு ஊராட்சியின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவாக நன்றி உரையாக நமது ஊராட்சி துணைத் தலைவர் அவர்களை நன்றி உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ எவ்வளோ டன் இருக்கு? நான் கலெக்டர்கிட்ட பேசும்போது சொல்கிறேங்க அவருக்கு, இந்த மாதிரி இருக்குங்க.
சரிங்க. கிட்ட ஒரு பத்து பத்து டன்னாட்டம் இருக்குதுங்க.
நான் அடுத்த வாரம் பார்ப்பேன் நீங்கள்
அது சரி.
கலெக்டர் பார்த்துக்கலாம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ அந்த நிகழ்வானது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையுமே நம்மளுக்கு முதல் முதல் இப்போ நம்ம வந்த முன்னாடி இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டுங்கிறது காலமாக இருக்குது. கார்பரேட் கம்பெனி வந்து அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க சொல்லி ஒரு ஃபண்டு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் யாரும் அதைய முழுமையாக பயன்படுத்தலை, நிறுவனத்தில் போய் அணுகி எதையும் செய்யலை. முதல் முதல் நம்ம பஞ்சாயத்துக்கு நம்ம வந்த பின்னாடி இதையெல்லாம் நிதி பற்றாக்குறை அரசாங்கமே செய்ய முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் நம்ம நிறுவனத்துக்குள்ள பக்கமாக அருகில் இருக்கிற நிறுவனத்தை அணுகலாம்னு சொல்லி முதல் முதல் நம்ம அணுகுனது நம்ம கிராப்சான் நிறுவனம் தான். அவங்க நம்ம பஞ்சாயத்துக்கே முதல் முதல் அதை அவங்க தான் அறிமுகப்படுத்தி கொடுத்தாங்க. இது வரைக்கும் நிறைய ஃபண்டை கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட தெரிஞ்சு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே இன்றைக்கி நம்ம அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு கொடுத்து நிறையா வேலைகளை நம்மளுக்கு செஞ்சுருக்கிறாங்க. நிறுவனம் அவங்க நிறுவனம் பக்கத்தால பஞ்சாயத்தில் இருந்தாலுமே நம்ம கனியூருக்கு வந்து அவங்க தனி சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா வேலையை சிறப்பாக செய்கிறாங்க, அதனுடைய நேர்மை தன்மை இருக்குது, மக்களுக்கு நேரடியாக பயனடைகிறதுங்கிறது நிறுவனம் அவங்க நல்ல உணர்ந்ததுனால நம்மளுக்கு இதை பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அந்த வகையில் நாம் அந்த கிராப்சன் நிறுவனம் அதுக்காக வந்து நம்ம மோகன் சார் வந்து ரொம்ப எதை சொன்னாலும் கரெக்டாக பண்ணுறாங்கங்கிறதுல அவர் அந்த நிறுவனத்தினுடைய முதலாளிகிட்ட பேசி நம்மளுக்கு இது வரைக்கும் எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லலை. முதற்கன்னு அவருக்கு வந்து நம்ம முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நிறுவனம்னால் அவங்க பார்த்து இவர் பார்த்து பண்ணுறதா இவர் கொடுத்தா தான் கிடைக்கும். அதனால் அதை பண்ணி கொடுத்துருக்கிறாரு.
நிறுவனத்தோட ஓனர் ரவி சார் நன்றி சொல்லுங்க.
இருந்தாலும் வந்து சார் நீங்கள் கொண்டு போனால் தானே ஓனருக்கு தெரியும்.
அவர் தான் எல்லாமே.
ஓனர் அந்த இதில் நாம் முதல் வந்து கிராப்சான் நிறுவனத்துக்கு நமது ஊராட்சியின் சார்பாகவும் நமது பொதுமக்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் தலைவர் சொன்ன மாதிரி இன்னும் நிறையா வேலைகளை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. நாமளும் நல்ல முறையை அணுகி இன்னும் அடுத்தடுத்த திட்டங்களை இந்த மாதிரி தொலைநோக்கு திட்டங்களை நாம் நம்ம மாதிரி கம்பெனியில் வச்சு பண்ணிக்குவோம். அதே மாதிரி எல்எம்டபிள்யூ நிறுவனம் சிஎஸ்ஆர் பண்ணுறது இது வரைக்கும் அவங்க யாருக்கும் எதுவும் கொடுக்கல. அதை குறைய போய் நாங்களே பேசின தலைவர்கிட்ட சொன்னதுக்கு பேசினோம். அவங்களும் ரைட் ஓகே இது வரைக்கும் யாரும் அணுகலை, நாங்களும் வெளியில் பண்ணிட்டு இருக்கிற நிறைய கோடிக்கணக்கில் அப்படின்னு சொன்ன அடிப்படையில் தான் முதல்ல வந்து இந்த குப்பை பிரிக்கிறதுக்கு சம்பளம் நம்ம கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பேசுன அடிப்படையில் அவர் நான் கேட்டுட்டு சொல்கிறேன், இந்த ஃபண்டில் இது எலிஜிபிள் ஆகுதான்னு கேட்டு சொல்கிறேன்னாரு. பாலுன்ட்டு கார்பரேட் ஆஃபீஸில் அவர் பேசிட்டு சிஎம்டியோடைய ஒய்ஃப் தான் இந்த அதுக்கு சேர்மேனு, அவங்க கூட பேசிட்டு சொன்னாங்க. சரி பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. எவ்வளோ செலவாகும் ஒரு எஸ்டிமேஷன் போடுங்க, அதுக்கான ஒரு வரைவு திட்டத்தை சொல்லுங்கள், எப்படி பண்ணுவீங்க, நாங்கள் கொடுக்குற காசு முறையாக போகுமா என்ன ஏதுன்னு அதுக்கான ஒரு ஃபார்முலாவை சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இந்த மாதிரி அதை போட்டு அவங்க அக்கௌண்ட்டில் பேங்க்கில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி யார் யார் இருக்குதோ அவங்க பேரில் போட்டு தான் பணம் எடுக்கிறோம். தலைவரும் துணைத் தலைவர் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி பஞ்சாயத்து நிர்வாகம் பண்ணுறோம் அதே மாதிரின்னு சொல்லி அவங்களுக்கு விளக்கம் அவங்களும் அதை ஏற்றுட்டு பண்ணி கொடுத்த அடிப்படையில் தான் இப்போ அதை பிரிக்க முடிஞ்சது நம்மளால். இல்லைன்னா இத்தனை நாற்பது ஆளை வச்சுட்டு நாம் எந்த அடிப்படையிலையும் பஞ்சாயத்தில் ரெண்டு லட்சம் ரூபா மாதம் செலவு பண்ணி பண்ண முடியாது. அந்த அடிப்படையில் எல்எம்டபிள்யூ நிறுவனத்துக்கு முதல்ல அந்த பிரிக்கிறதுக்கு வந்து முதல்ல நம்ம க கிராட்ஸ்மேன் கொடுத்தாங்க. அதுக்கு மாத சம்பளம் ஆளுகளுக்கு எல்எம்டபிள்யூ நிறுவனம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி இந்த நிறுவனங்களுக்கு நம்ம இந்த நேரத்தில் பொதுமக்கள் சார்பாகவும் ஊராட்சி மன்றத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மேலும் அவர்கள் இன்னும் சில திட்டங்கள் வருங்காலத்திலையுமே இதே இதையே தொடரணும்னு சொல்லி அவங்களுக்கு மேல் மேலும் அந்த கம்பெனிகள் நிறுவனங்கள் மேல் மேலும் வளர்ந்து இந்த ம பகுதி மக்களுக்கும் பயனாற்று வகையில் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் வாங்க, இந்த ஸ்டெப்பில் ஏறி அந்த மவுத்தில் குப்பைகளை உள்ளே போடலாம். ஒரு கற்பூரத்தை பற்ற வச்சு எரிய விட்டோம்னா இன்சியலாக மொதல் கொஞ்சம் விறகு மாற போட்டு எரித்தோம்னா நல்லா எரிய ஆரம்பிச்சிரும். இந்த வெட் ஸ்க்ரப்பரில் அப்படியே வாட்ரு ஸ்ப்ரே ஆயிரும். போடுங்க, குப்பையை எடுத்து உள்ளே போடுங்க. இந்த குப்பையை போடுறாரு பாருங்க, மவுத் அப்படியே உள்ளே போட்டு அப்படியே இழுத்து விட்றாரு. கொஞ்சம் உள்ளே பற்ற வச்சுருக்குறோம். உள்ளே போடுறதுனால அந்த வழியாக கொஞ்சம் புகை வரும். எரிய ஆரம்பித்தோன்னே அந்த புகை நின்றுரும். பாருங்கள், இப்போது அது எரிய ஆரம்பிக்குது. இது இப்படி உள்ளே எரியிற போது கொஞ்சம் கூட புகை வெளியே வராது. உள்ளே ஃபயர் பிரிக்ஸ் ஒட்டி இருக்கிறதுனால நம்ம எரிய எரிய அந்த குப்பைகளை உள்ளே போடலாம். இப்படி உள்ளே போட்டோம்னா இது வழியாக அந்த ஸ்மோக் போய் ஏர் கூல் பண்ணி அதுக்கப்புறம் வெட் ஸ்க்ரப்பருக்குள்ளே அந்த ஸ்மோக் போய் ஸ்ப்ரே பண்ணி புகையே இல்லாமல் நம்ம குப்பைகளை எரிக்க முடியும்.